மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, இன்று நாங்கள் திரும்பவும் அந்த கருத்து வழிபாட்டு சித்திரம் என்று போகிறோம். அந்த உருவங்கள் கருத்து வழிபாடு மனித உருவங்கள் வெறும் மாடுகள், பசுக்கள் வெறும் குதிரைகள், பிராணிகள் வெறும் அதான் மனித உருவம் பெறக்கூடியதான் கருத்து வழிபாடு. கருத்து வழிபாட்டு சித்திரத்தில் உருவ அமைப்பெல்லாம் பெறும் பிரதானம். அதுதான் உருவ அமைப்புக்கு தெரிய அது சம்மந்தப்பட்டதாக ஒரு உதாரணமாக ஒரு வயலில் வேலை செய்கிற வயலில் கடவுளை அழிவட்டி காட்சியோட தருவோம். அதான் மனித உருவம் லேசாக தரக்கூடியது. என்ன சொல்கிறீங்க? வயலில் அடிபட்டும் பெண்களும் ஆண்களும், பெண்கள்லாம் கூட செய்கிறார்கள். வெயிலுக்கு தலப்பால் கொண்டு துணிகள் போட்டு அந்த அமைப்பில் போகிறோம். சரியா? வரைந்து சொல்கிறேன். முதல் உங்களோட பேப்பர் சித்திரத்தாள் சுப்ப வச்சு போகிறோமா? இது உங்களுடைய சித்திரத்தாள். இதன் பின்பக்கத்திலே நீங்கள் சுட்டிக்காக இண்டெக்ஸ் நம்பர் போடணும். இண்டெக்ஸ் நம்பரும் போடணும். இந்த பகுதி என்ன போடலாம் காணும். பேரெழுத தேவை இண்டெக்ஸ் நம்பர். சரி பிள்ளைகளை, இதில் நாங்கள் மனித உருவம் அறுவடை செய்கிறோம். குனிஞ்சு நின்று புல்லு அறுவடை வெட்டு மாப்பிள்ளை அந்த அமைப்பிலோடு எடுக்கப்படும். சாதாரணமாக ஒரு பொம்பளை குனிஞ்சு நிற்கிறான். கால்கள் தெரியாது, புல்லுக்கு வயலுக்கு மறைஞ்சுவோமா? உங்களை அந்த பாவனை தான் தெரியும். குனிஞ்சு நிற்கிறா, பொம்பளை குனிஞ்சு நிற்கிறான். அந்த அம்சம்தான் உங்களுக்கு வழங்கும். குனிஞ்சு நிற்கிற பொம்பளை இப்படி நல்லா குனிஞ்சு நிற்கிறான். இன்னொரு பெண் பின்னோக்கி களைகளை கொண்டு வரான். பெட்டில் வைக்க அந்த வெட்டின இது இருக்கில்ல புற்கள் நெற்கதிர்கள் அதை கொண்டு போகும் காட்சி.
இது இந்த பெண் அங்கே போகிறான், இந்த பெண் குனிஞ்சு நிற்கிறான், அங்கே ஆணுங்கிறான். சரி, நான் ஒரு அறுவடை காய்ச்சல் 4 உருவம் பெருசாக இருக்கிறனா காணும். அதுக்காக சிறிய உருவம் கீறப்படாது. சிறிய உருவங்கிறனா புள்ளிகள் வலுகுறை. உருவம் பெருசாக இருக்கணும், அமைப்பு வந்தால் சரி. நீங்கள் அதை ஆண் ஒருவர் தலையில் கொண்டு போக மூணும் தான், மூணும் தான் சொன்னால் சரி. 3 உருவம் கீறி போட. இதில் 3 4 உருவம் போட 3 கிடைக்கால உங்களுக்கு ஒன்று முகம், ஒரு பெண் குனிஞ்சு நிற்கலாம். இரு பெண்களும் ஒரு ஆணுமா. வயலில் வேலை செய்யும் பொழுது சாதாரண உடுப்பாக கீறணும். கல்யாணம் ஒரு உடுப்பு போட்டு வயல் வேலை செய்யலாம். சாதாரண துணியெல்லாம் ரப்ப டல்லாக இருக்கும். அறுவடை செய்கிற கதிரா நெற்கதிர் கதையில் போவோம்.
மூன்று உருவங்கள், மூன்று மனிதர்கள். ஒரு ஆள் தலைவர், ரெண்டு பேர் வச்சுக்கிறான், கதிர் வெட்டுகிறான். கதிர் பச்சை கதிர்கள், மஞ்சள் போட்டு அம்சம் தூர பார்வையில் பாருங்க, சித்திரத்தை தூர பார்வையில் பார்க்க வேணும். இந்த அமைப்புகள் ஃபோம்ஸ்கள் வந்து அமைச்சா சரி, உருவாங்க உங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆனால் அந்த உருவங்கள் பெருசாக இருக்க வேணும். பெரிய சிறுது சிறுதாக எழுதப்படாது. அதே மாதிரி பிள்ளை சின்ன சின்ன ஆக்கள் ஒரு ரெண்டங்குல ஒன்று ரங்குல ஆக்களை போட்டு கணக்கு போட்டு பிள்ளை அமைப்பு சரியாக ஃபோட்டோ எடுக்க போகிறது இது அப்படி அமைப்புகள் வந்து சரி. பின்பு பின்பு வய நீர் ஆகாயம், மேல் பக்கம் ஆகாயம். இது போல தூரம் உள்ள வீடுகளையும் காணலாம். ஓரத்தில் நுழைச்சாக சில வீடுகள், தூரம் உள்ள வீடுகள், தூரம் உள்ள வீடுகள். கேட்ட கேள்வி கேட்ட மறுபடியும் வயலில் இது ஆகாயம், ஆகாயம். மூன்று அல்லது நான்கு உருவங்கள் கூட காணும் பேப்பர்.
மேல் பக்கம் ஆகாயம், கீழே புட்கள். இந்த புட்களை கொஞ்சம் கடுமையாக இருக்கணும், பச்சை நிறம் அடிக்க போகிறோம். மஞ்சளாக இருக்கும் வயல் நல்லா முற்றினா போகிற நெற்கதிர்கள் மஞ்சளாக இருக்கும், பச்சையாக இருக்காது. பச்சை வரலாம், பச்சை புட்களோட சேர்க்கும். வயல் வேலை செய்யும்போது காகங்கள்லாம் பறக்குமா, புட்கள் பருந்து காகம் பறக்கும் பார்க்கணும். சரி, இதுதான் இந்த அமைப்பான சித்திரம் ஒன்று. அவர்கள் 4 பேர், நான் 3 பேர் அவங்களை திரைப்படம் தெரிவாங்க. 4 பேர் உள்ள 4 மனிதர்கள், 2 பெண்களையும் 2 ஆண்களும் போட்டு வயலில் வேலை செய்த அந்த அமைப்பு வந்தால் சரி போம். தலை குனிஞ்சு நிற்கிறா, நின்று தாங்க போகிற பெண். இந்த அம்சம் போட்டாலே நானும் மேலே ஆகாயம் ஆகாயத்தை குறைய உயர்த்தி சொல்லலாம். இதுதான் இந்த விஷயம். சரியா? இதை ஞாபகப்படுத்தி இதே போல அமைப்பை பின்பற்றி பெறுங்கள். நாங்கள் இதே போல உங்களுக்கு அந்த அம்சம் அடிப்படை பேசிக்காக சொன்னோம், இப்படி தான் இருக்கணும் படம். இல்லை படம் கீற விஷயம் முதல்ல சின்னதாக இருக்கிற படம் பெரிதாக இருக்கிறோம். சரியோ புளியோ மனித உருவம் பெரிய பெரிய உருவமாக இருக்கணும். இது பெரிய ஒரு ஆக்களை அந்த கேட்ட கேள்விகள் அந்த அதுபோல ஆக்களை கீறி பண்ணால் நல்லா கூடிய புள்ளிகளை 30 மாதத்துக்கு புள்ளி விடும். 30 30 மற்ற 40 அப்புறம் 100 பேர் எல்லாம். கருத்து வழிபாடு சித்திரம் கீறி போட்டோம். அடுத்ததாக முதல்ல ஆக்கலங்காரம் கீறி போட்டோம். இனி என்ன கீறோம்னா பொற்கூட்டம் கீற போகிறோம். பொற்கூட்ட வரைகள், பொற்கூட்ட வரைகள் கீற போகிறோம். சரியா? இதை
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.